வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து. செங்கோன்மை. நடுவு நிலைமை உடையவராக இருத்தல், செங்கோலனாக ஆட்சியாளன் இருத்தல் என்பது பொருள். குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓர்ந்து கண்ணோடாது இறைபுரிந்து யார்மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. குற்றத்தின் தன்மையை ஆராய்ந்து விருப்பு வெறுப்பு இன்றி நடுவு நிலைமையில் நின்று நீதி வழங்குவதே சிறப்பு. குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. வான் நோக்கி வாழும் உலகு எல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உலக உயிர்கள் எல்லாம் மழையை எதிர்நோக்கி வாழ்கின்றன, மழையை நம்பி வாழ்கின்றன. மக்கள் தாங்கள் வாழும் இடத்தை ஆளும் தலைவரை, அவருடைய நல்லாட்சியை எதிர்பார்த்து வாழ்கின்றனர். குடிமக்கள் நல்லாட்சி மிக்க தலைவனை எதிர்நோக்கியே நிற்கின்றனர், மழையை நோக்கி நிற்கும் பயிர்கள் போல. குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அறவோரின் நூல்களுக்கும் அறத்திற்கும் முதல் துணையாக நிற்பது நாட்டை ஆள்பவரின் நடுவு நிலைமை பிறழாத செங்கோல் ஆட்சியே ஆகும். குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு. குடிதழீஇ கோல் ஓச்சும் மாநில மன்னன் அடிதழீஇ நிற்கும் உலகு. குடிமக்களை கருத்தில் கொண்டு நடுவு நிலைமை மிக்க ஆட்சியை தரும் ஆட்சியாளரின் கட்டளையை போற்றி செயல்படுத்துவர் மக்கள். தலைவன் நல்வழி காட்டும் தலைவனெனில் குடிமக்கள் அவ்வழியில் செல்ல காத்திருப்பார்கள் என்பது பொருள். அடி தழீஇ நிற்கும் உலகு என்பது மரபுத்தொடர் ஆகும். அடி தழீஇ என்பது அவன் பேச்சை கேட்பதற்கு தயாராக இருப்பார்கள் என்பது பொருள். குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து. இயல்புளி கோல் ஓச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. பெயல் மழை, தொக்கு கூடி பெருகும் மலியும், உளி இடைச்சொல். இங்கு நாட்டை ஆளும் இயல்பை தகுதியை பெற்று நடுவு நிலைமை தவறாமல் ஆட்சி செய்யும் ஆட்சியாளன் நாட்டில் நல்ல மழை பொழியும். மழைப்பொழிவு நல்ல விளைச்சலையும் தரும். எனவே நாடு வளம் பெற நல்லாட்சி தேவை. குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. வேல் அன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதூஉம் கோடாது எனின். நாடாள்பவனுக்கு படைகள் அல்ல வெற்றி தருவது, அவன் தரும் நடுவு நிலைமை திறம்பாத நல் ஆட்சியே ஆகும்.
படைவலிமை மிகுந்தவராக இருந்தாலும் சிறப்புடையதாக இருந்தாலும் அரசனுடைய வெற்றிக்கு அறநெறிதான் முதன்மைக் காரணம் ஆகும். கடும் சினத்த கொல் களிறும் கதழ் பரிய கலிமாவும் நெடுங்கொடிய நிமிர்தேரும் நெஞ்சுடைய புகல் மறவரும் என நான்குடன் மாண்டதாயினும் மாண்ட அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் என்பது புறநானூறு காட்டும் அற இலக்கணம் ஆகும்.
குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செயின். வையகம் எல்லாம் இறை காக்கும். நாட்டை ஆள்பவன் தன் நாட்டு மக்களை காப்பான். அவனை யார் காப்பது எனில் அவனுடைய ஆட்சி முறை காக்கும். அறநெறி பிறழாத ஆட்சியாளனாகும் பொழுது முட்டுப்பாடுகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அவற்றை தகர்த்து குறையற்ற ஆட்சி நடத்தும் பொழுது தலைவனுக்கு குடிகளை காக்கும் அரசனுக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பு அறம் பிறழாத ஆட்சி. எனவேதான் முட்டா செயின் என குறிப்பிடுகிறது குறள். முட்டு என்பது பெயர்ச்சொல் எனில் தடை என்ற பொருளையும் வினைச்சொல் எனில் தாக்கு என்ற பொருளையும் தரும். இங்கு தடைகளை கடந்து நல்லாட்சி வழங்கும் செங்கோலனை அவனுடைய ஆட்சி முறை காக்கும் என்பது குறிப்பு. சிலப்பதிகாரம் காட்டும் அறம் பேசும் ஆராய்ச்சி மணி அடித்த பசுவின் கதையும் பொற்கை பாண்டியன் கதையும் அரசன் இளவல் சொன்ன கதைகள் என்பதை நினைவில் கொள்வது சிறப்பு.
குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். என் பதம் எளிமை, காட்சிக்கு எளியன். ஓரா ஆராய்ந்து, தன்பதம் குடிகளின் குறைகளை கேட்பதற்கு கால நீட்டிப்பு செய்யும் தலைவன் என்பது பொருள். குடிமக்களின் காவலன் அரசன், நாட்டை ஆள்கின்ற தலைவன். அவன் தன் நாட்டு மக்கள் தங்கள் குறைகளை சொல்லி வரும்பொழுது உடனுக்குடன் கேட்டு அறம் ஆராய்ந்து நீதி வழங்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் குடிமக்களை காண்பதில் காலம் தாழ்த்தினால் குடிகளின் நலன் அறியா தலைவன் ஆகின்றான். குடிமக்கள் தன் நாட்டை ஆளும் தலைவனை எளிதில் காணும் தலைவன் சிறந்த தலைவன். அவ்வாறு இல்லாதவன் தன் வினையால் கால நீட்டிப்பால் மக்களின் குறைகளை அறிய இயலாமல் மக்களின் துயரை நீக்க இயலாமல் தன் செயலால் தானே அழிந்து போவான் என்பது பொருள். குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. குடிபுறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். குடி குடிமக்கள், புறம் பிறர், காத்து பகைவரிடமிருந்து காத்து, ஓம்பி பேணி, குற்றம் பிழை, கடிதல் கண்டித்தல் தண்டித்தல், வடு பழி. நாட்டை ஆள்பவன் குடிமக்களை பாதுகாப்பதும்
தானும் குடிமக்களுக்கு தீங்கு செய்யாத செங்கோலனாக இருப்பதும் குற்றம் செய்வோரை தண்டிப்பதும் பழியன்று, நாட்டை ஆள்பவனின் கடமை ஆகும். நல்ல அரசன் தன் நாட்டையும் தன் குடிமக்களையும் எவ்வாறு காப்பான் என்பதை விவரிக்கிறது இக்குறள். குறள் எண் ஐநூற்றி ஐம்பது. கொலையின் கொடியாரை வேந்து ஒறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனொடு நேர். அரசன் அறம் திறம்பா ஆட்சி நடத்த அல்லனவற்றை களைய வேண்டும். எனவே நல்லாட்சி வழங்க வேண்டும் எனில் கொலை செய்யும் கொடியவர்களை நாட்டை ஆள்வோர் அழிக்க வேண்டும். பயிர் செழிப்பாக வளர களையை பறிப்பது போன்றது. பயிருடன் வளர்ந்து கிடக்கும் தேவையற்ற செடிகளை அகற்றினால் பயிர் நன்றாக வளரும். அதுபோல நல்லறம் பெருக அல்லவர்களை களையெடுப்பது நலம் என அறிவுறுத்துகிறது இக்குறள். வேந்து கொடியாரை கொலையின் ஒறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனொடு நேர் என இக்குறளை கொண்டு கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். ஆள்பவன் தீயவர்களை தண்டித்தல் களையை களைந்து பயிரை காப்பதற்கு ஒப்பானது ஆகும் என்பது பொருள்.